அந்த லகுட பாண்டிகளா தண்ணியை போட்டு ஆடுறீங்க. இப்ப பாடுறா என்னோட ஆட்டத்தை. வாழு போய் கத்தி வந்தது டுன் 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 டுன். ஃபேஸ்புக் போய் யூடியூப் வந்தது டுன் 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 டுன். கொரோனா போய் சைக்கோ வந்தது டுன் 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 டுன். உங்க எல்லாத்தையும் தள்ளி விட்டு கொல்ல போறேன் டுன் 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 டுன். நம்ம ஓனர் பெரிய வித்தகரனா இருக்கேன். ஆட செங்கல் தலையில அடிச்சு உடைக்கேன். இது எனக்கா? இருப்பா, ஹெல்மெட்டை போட்டுக்கிறேன். என் தலையெல்லாம் தாங்காது, ஹெல்மெட்டை போட்டு விடு. இப்ப அடிடா பாப்பா. அப்புறம் ஆட்டம் கொக்கா மக்கள் நாசமா போல உன்னை பெரிய பானை வளர்த்திட்டு வரானே. டேய், நம்ம ஓனர் நம்மளை கொல்ல சதித்திட்டம் போடுறான். தங்க ஒரு பாம்பை தூக்கி நம்ம மேல போடுறான்டா. என்னடா இது, வெடிக்குமா வெடிக்காதா? டேய், இது வெடிக்குன்றடா, வெறும் குண்டு. ஆனா வெடிக்காது. இவனை மாதிரி புஷ்ஷா போச்சு, டம்மி பீஸ். வெடிக்குதா பாப்போம். ஆனா வெஸ்ட், இந்த குண்டும் வெஸ்ட் போங்க. ஐயா அம்மா, அங்கு என்ன தெரிகிறது? அது ஒண்ணும் இல்லடா. ஐயா அம்மா, என்ன பண்ணி வாங்கிருத்த என்னைய பார்த்து பயப்புற போடா சொல்ல நடிக்கப்ப நானே விட்டுருக்கனே விட்டுருக்கனே. உங்க வாழை மிதிச்சாங்க நாயிரனே எங்க ஓட விட்டுருக்கேன். அட லூசுப்ல, என்னை காப்பாற்றலான்னு தான் என் மூக்கை கடிக்கிறேன். என் பர்சனாலிட்டி என்ன ஆகுறது?